Singam, Singam 2 மாபெரும் வெற்றி படமா எல்லாருக்குமே கொடுத்தீங்க. அதே மாதிரி இப்போ S3 எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல உள்ள ஹைலைட்டான விஷயங்கள் பத்தி சொல்லுங்க.
ஹைலைட் விஷயம்னா சூர்யா தான். அதாவது ஜி தான் வந்து இதில் வந்து, அதாவது ஒரு படத்தில் வந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பார்ட் எடுத்தாலே 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அடுத்த ஆஃப் அன் ஹவரில் ஒரு ஹீரோ என்ன பண்ணும், எப்படி பண்ணலாம், எப்படி கொண்டு போகலான்றதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். அது ரெண்டாவது பாகத்தில் 5வது மணி நேரத்துலேயே அந்த ஒர்க் பண்ணிவிட்டு, இப்போது மூணாவது பாகத்தில் 7.5 மணி நேரம் படத்தில் திருப்பி அடுத்த அந்த 7.5 மணி நேரமும் வந்து அவர் வந்து அவ்வளோ திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஹைலைட் வந்து அந்த அந்த ஒரு ஹீரோவாக வந்து அவர் இந்த கேரக்டரை துரைசிங்கம் கேரக்டராக ஒரு 7.5 மணி நேரங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஷூட்டிங் நம்ம டேஸ் பார்த்தாலே ஒரு 350 நாள் 400 நாள் வந்து வாழ்ந்துருக்கு. ஒரு 1 இயருக்கு மேலே அவர் வந்து அந்த கேரக்டராக அந்த யூனிஃபார்ம் போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு இது ஒரு ஒரு இது வந்து இந்த வாய்ப்பு வந்து உண்மையிலே ஒரு தேர்ட் பார்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய இது. அது வந்து நாங்கள் சேர்ந்து நாங்கள் ஒரு 5வது படமாக இந்த படத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறது வந்து எங்கள் டீமுக்கே கிடைச்சது. கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாருமே ஒரு, அதாவது சிங்கம் ஃபேமிலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட் போனாலே இப்படி ஒரு அனுபவம் வந்து எங்களுக்கு கிடைச்ச பெரிய விஷயம். இது வந்து ஆடியன்ஸுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி இந்த S3 main இது வந்து ஒரு third part with connected story லைனும் வந்து கனெக்ட் ஆகி ஒரு 25-30 ஆர்டிஸ்ட் ஒரே மாதிரி எல்லாரும் ஒன்றா தொடர்ந்து அந்த அந்த கதைக்கும் அந்த முந்தைய பார்ட்டுக்கும் இப்போ பண்ணிகிட்டு இருக்க கதைக்கும் நல்ல சம்பந்தங்களோட இப்படி வர்றது வந்து ஆடியன்ஸுக்கே ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும்.
சிங்கம் 3ல S3ல வந்து என்ன மாதிரியான ஒரு போலீஸா நாங்க எதிர்பார்க்கிறோம்?
Kalaignar TV நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நான் முதல் முதல்ல புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி நான் ஹரி சார் சொல்கிறாரோ, ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ரேராக தான் வந்து ஒரு ஆக்டருக்கு ஒரு டைரக்டரோட சேர்ந்து இவ்வளோ படங்கள் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு அமைப்பு கிடைக்கும். அதுவே நான் வந்து ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். இது வந்து எப்படி பாலச்சந்தர் சார் சொல்லலாம், எஸ்பி முத்துராமன் சார் சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு டைரக்டர் ஒரு ஆக்டர் காம்பினேஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரான விஷயம், ரொம்ப அழகான விஷயம். அது எனக்கு ஹரி சார் மூலமாக எனக்கு கிடச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் மாறுச்சு. கஜினி படம் பண்ணிவிட்டு அடுத்த படம் ஆறுன்னு ரிலீஸ் ஆகும்போது டோட்டலாக வேறு இருக்கே அப்படின்னு ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நான் எங்கேயுமே போயே சேராத ஒரு இடத்துக்கெல்லாம் நான் போய் சேர்ந்தேன். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், என்னோடய கெரியருக்கு வந்து பெரிய சாங் சப்போர்ட். அதே மாதிரி இந்த பிராண்ட் சிங்கம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு ஆக்டருக்கு டைரக்டருக்கே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்குது. நம்ம அடுத்தடுத்த படங்கள் எப்படி கொடுக்கணும், நம்மளோட ஃபேன் பேஸ் இருக்காங்க, நம்ம ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது. அது அல்லாது இது தனியாக இன்னொரு ஒரு கூடுதல் பொறுப்பு மாதிரி எங்களுக்கு. எனக்கு வந்து வேறு வார்த்தைகள் எனக்கு தேடி கிடைக்கல. ஒரு கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்காக ஒரு மக்களுக்காக நம்ம ஒன்று ஒரு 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 விஷயம் பண்ணி போயிட்டுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி Apart from being an actor, இது என்னமோ எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதல் பொறுப்பு மாதிரி இருக்குது. ஒரு சிங்கம் பிராண்டை எங்கேயுமே கீழே இறக்கவே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எல்லோரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இதுக்கு இருக்குது. குட்டீஸ் வரைக்கும் குழந்தைங்க வரைக்கும் நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு படமாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் இது வந்து இன்னொரு ஒரு அடிஷ்னல் பொறுப்பு மாதிரி தான் தோணுது. 1 பண்ணியாச்சு, 2 பண்ணியாச்சு, இதெல்லாம் எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம். 3யும் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கிடைச்ச ஃபீட்பேக்ஸும் வெளியில் கேட்குற விஷயங்களுக்காக மட்டுமே தான் வந்து நாங்கள் அதை நோக்கி போய் சேர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட நெருக்கி விட்டு தள்ளி விட்டு பண்ண மாதிரி தான் ஒரு விஷயம் அது. அன்பாக அந்த விஷயத்த இவ்வளோ ஹானஸ்ட்டாக இவ்வளோ சின்சியராக வேறு டீம் இது பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இந்த டீமில் இருக்கிற அத்தனை பேருமே, பட் அத்தனை பேருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, எங்களை எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணி விடுறது, எழுத்து தான் எல்லாத்தையுமே மாற்றுது. எழுத்து தான் வந்து நாங்களை எவ்வளோ தூரம் போகணும், என்ன செய்யணும், எவ்வளோ எனர்ஜி கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த எழுத்து தான். ஹரி சார்கிட்டேருந்து வர அந்த எழுத்து தான் வந்து கேமராமேன் சார்லேருந்து எல்லாத்தையுமே வேகமாக இதுக்காக பயணிக்க வைக்குது. வெரி வெரி ஹாப்பி, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
இந்த ப்ரமோஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. சிங்கம் 1 சிங்கம் 2ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமான ஒரு போலீஸ் அதிகாரியாக நாங்கள் பார்த்தோம். S3ல வந்து என்ன மாதிரியான போலீஸ் அதிகாரியாக வரீங்கன்னு சொல்லுங்க.
ஒரு ஒரு படமும் வந்து மற்ற போலீஸ் படங்கள்லேருந்து, என்னோட மற்ற படங்கள்லேருந்து இது ஏன் வேறுபடுது அப்படின்னு எனக்கு காரணம் தேடணும் அப்படின்னு நான் தோணுச்சு. ரெகுலரான ஒரு போலீஸ் ஃபில்ம் மாதிரி நாங்கள் அதை பார்க்கல. இது வெறும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க, இவனே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பண்ணுறான்டா அப்படிங்கிறது கிடையாது. சிங்கம் 1ல் பார்த்தீங்கனாலே வந்து கடையில் போயிட்டு என்ன வந்திருக்கா, சரக்கு வந்துருக்கான்னு கேட்க சொல்லுவாங்க. ஒருத்தவங்க ஒரு வார்த்தை மட்டும் கேட்டு வந்து வச்சுருவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு விஷயத்த சொன்னால் ப்ரோஆக்டிவ்னு சொல்லுவோம். ஒரு 10 விஷயங்கள், ஒரு விஷயம் சொன்னால் ஒரு 10 விஷயத்தை சேர்ந்து நடத்தி முடிச்சுட்டு வந்துட்டு சொல்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இது வந்திருக்குது, இது அரிசி வந்திருக்கு, இது பருப்பு வந்திருக்குது, இது வந்துருச்சு, வழியில் வரும்போது வந்து டயர் கூட கொஞ்சம் பஞ்சர் ஆயிடுச்சு, அவன் கொஞ்சம் தாமதமாக வந்திருக்கு, பட் இவ்வளோ பொருள் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு 10 இன்ஃபர்மேஷன் கொடுப்பாப்ல. ஸோ ஒரு விஷயத்த சொன்னால் எவ்வளோ ப்ரோஆக்டிவாக போயிட்டு அதுக்காக என்ன மெனக்கெட்டுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேரக்டர். அது மட்டுமே இல்லாமல் சுற்றி இருக்கிற ஃபேமிலி வந்து இதை வந்து பேக் பண்ணும். ஒரு காமன் மேன், ஒரு சராசரியாக ஒரு வில்லேஜில் இருக்கிற ஒரு ஆள் கேப் கிடச்சா ஃபுட்பால் விளையாட ஓடிடுவார். போலீஸ்னால் வந்து அப்பா அம்மா கூட தான் இருக்கணும், எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சா கூட நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு கிராஃபு எப்படி 1லேருந்து 2க்கு மாறுச்சு. டேனின்னு ஒரு ஆளை வந்து தூக்கிட்டு வர அளவுக்கு வந்து தெம்பு வந்ததுன்னா வந்து கூட இருக்கிற ஃபேமிலி சப்போர்ட், அப்பா வந்து நான் கொடுக்குறேன்டா நீ வந்து பண்ணுற அப்படின்னு அப்பா வந்து சப்போர்ட் பண்ணுறதுலேருந்து ஒரு ஹோம் மினிஸ்டர் சப்போர்ட் பண்ணுறது, இவங்கெல்லாம் தான் வந்து அவருக்கு வந்து பின்னாடி இருக்கிற பெரிய பலம். ஸோ S3ல் வந்து அதே மாதிரி இன்னொரு ஒரு இடம், இன்னொரு பொறுப்பு ஒன்று கிடைக்குது. அந்த பொறுப்பு பண்ணிகிட்ருக்கிறாரு, அதை சரியாக பண்ணி முடிச்சிட்ருக்கேன்னு நினைக்கும் போது வந்து இன்னொரு விஷயம் பெருசாக ஒன்று ஓப்பன் ஆகுது.
அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் வந்து S3. இதில் டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு நடுவில் தான் நம்ம படமும் ரிலீஸ் ஆயிருக்குது. 2 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி கிட்டத்தட்ட டைம் டியூரேஷனும் வந்து அதை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ சேஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக் சேஞ்சஸ் இருக்காது. இன்னொரு எபிசோடு இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் லைஃப்ங்கிற மாதிரி போகும். பட் அதுக்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யமான சேஞ்சஸ் நிச்சயமாக வந்து 1லேருந்து 2 எப்படி வேறுபட்டுச்சோ, 2லேருந்து 3 கண்டிப்பாக 1 and 2 விட வேறு மாதிரி வரும்.